எந்த வைராக்கியம் நமக்கு இருக்கணும்? இருக்கக்கூடாத வைராக்கியம் நமக்கு தெரிஞ்சு போச்சு, மாம்சத்தின் கிரியை. எந்த வைராக்கியம் நமக்கு இருக்கணும் போது நான் வாசிக்கிட்டே வந்தபோது பவுலுக்கு சில இடங்களிலே ஒரு வைராக்கியம் வருகிறது. அந்த வைராக்கியம் தான் உங்களுக்கும் எனக்கும் இருக்கணும். சபையில் இருக்கும்போது ஒவ்வொரு விசுவாசிக்கும் அந்த வைராக்கியம் தான் இருக்கணும். முதலாவதாக பவுலுக்கு இருந்த வைராக்கியம் என்ன வாசிங்க. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 17ஆம் அதிகாரம் 16வது வசனத்தை வாசிங்க. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 17:16 வாசிங்க.
அத்தேனே பட்டணத்தில் பவுல் அவர்களுக்காக காத்துக் கொண்டிருக்கையில்,
அத்தனை பட்டணத்தில் பவுல் அவர்களுக்காக காத்து கொண்டிருக்கையில்
அந்த பட்டணம் விக்கிரகங்களால் நிறைந்திருக்கிறதை கண்டு
அந்த பட்டணம் விக்கிரகங்களால் நிறைந்திருக்கிறதை கண்டு
தன் ஆவியில் மிகுந்த வைராக்கியம் அடைந்து.
தன் ஆவியில் மிகுந்த வைராக்கியம் கொண்டு. இந்த வைராக்கியம் தான் உங்களுக்கு எனக்கு வரணும். ஆவியில வைராக்கியம் வரணும். அல்லேலூயா. மாம்சத்தில் வைராக்கியம் வரக்கூடாது, ஆவியில வைராக்கியம் வரணும். அந்த ஆவியின் வைராக்கியம் எதை பார்த்து வரணும்? முதலாவது பவுலுக்கு அந்த வைராக்கியம் எதை பார்த்து வருகிறது? அந்த தேசத்தில் நடக்கக்கூடியதான அநியாயங்கள், அக்கிரமங்கள், விக்கிரகத்தின் நிறைந்திருக்கிற காரியங்களை பார்த்தோம்னா ஆவியில என்ன வருது? ஒரு வைராக்கியம் வருது. அந்த ஆவியில வைராக்கியம் வந்து அப்படியே அவனுக்குள்ள ஒரு எழுப்புதல் உண்டாகுது. இந்த வைராக்கியம் நம்ம அத்தனை பேருக்கும் வரணும். இந்த தேசத்தை, அதுவும் இந்தியா மாதிரி தேசத்தில் இருக்கிற நமக்கெல்லாம் அந்த வைராக்கியம் வரணும். பார்த்த உடனே ஐயோ விக்கிரக வழிபாட்டில் இருக்கிறாங்களே. நான் தான் சொல்லுவேன், எனக்கு இந்த டாஸ்மாக் கடையை கிராஸ் பண்ணும் போதெல்லாம் என் இருதயத்தில் ஒரு ஜெபம் பண்ணுவேன், ஆண்டவரே திருச்சபையை விட இங்கே தானப்பா கூட்டம் அதிகமாக இருக்குது, இங்கே கூட்டம் இருக்கக்கூடாது ஆண்டவரே. நேற்று ஒரு சபைக்கு போயிருந்தோம் ஊழியத்துக்காக, 3 நாள் கூட்டம் முடிக்கும் போது அந்த சபையிலேருந்து 100 மீட்டர் தள்ளி ஒரு டாஸ்மாக் கடை, 100 மீட்டர் தள்ளி ஒரு டாஸ்மாக் கடை, ரொம்ப தூரத்தில் இல்லை. ஆனால் அந்த டாஸ்மாக் கடையில் ஒரு ஆள் கூட கிடையாது, விற்கிற ஒரு ஆள் தான் இருக்கான். உலகத்திலேயே நான் பார்த்த வரைக்கும் டாஸ்மாக் காலியாக இருந்தது அந்த ஒரு இடம் மட்டும்தான். அதுவும் சனிக்கிழமை சாயங்காலம் எல்லாம் கூலி வாங்கிட்டு நேரம் அங்கே தான் வருவான். பார்த்தா நேற்று அவ்வளோ காலி. அந்த பாஸ்டர் கேட்டேன், என்ன பாஸ்டர் இப்படி ஒரு டாஸ்மாக் கடை இருக்குதேன்னு. அப்போ அவர் சொன்னார், இந்த கடையில் இருந்த கூட்டம் உங்களுக்கு தெரியாது பாஸ்டர், சபைக்கு ஒருத்தனையும் வர விட மாட்டாங்க, ரோட்டில் நின்று கலட்டா பண்ணுவாங்க, ஒரு சிலர்லாம் பாட்டில் உடச்சி குத்தெல்லாம் வருவானா விசுவாசியை எங்கே போகிறேன்னு, அந்த மாதிரி கரெக்டாக நடக்குமா? அவர் சொல்கிறாரு, போட்டோம் பாஸ்டர் ஒரு நாள் ஃபாஸ்டிங்கு என்ன நடந்துச்சுன்னு. அவர் சொன்ன சாட்சி நீங்கள் எடுத்துக்காதீங்க, ஆனால் அவர் சொன்னார், வேற ஒரு கடை ஊருக்குள்ளேயே ஆரம்பிச்சிட்டான், அதனால் ஒரு வயலும் இப்போ இங்கே வரதில்லை, இப்போ எங்கள் இடம் என்ன ஆகிப்போச்சு, காலி ஆகி போச்சு, நாங்கள் ஃப்ரீ ஆகிட்டோம், இப்போ எல்லாரும் சபைக்கு வந்து போகிறாங்க, டாஸ்மாக் காலி ஆயிடுச்சு. இதுவும் ஒரு வகையான வைராக்கியம் தான். அவர் காலி பண்ணது இன்னொரு இடத்துல கடை ஓப்பன் பண்ண சொல்லில்லை, ஆண்டவரே இந்த கடையை என்ன செய்யுங்க, காலி பண்ணுங்க. அந்த வைராக்கியம், வைராக்கியத்தோடு ஜெபித்தார்கள், கர்த்தர் அங்கே ஒரு விடுதலையை கட்டளையிட்டார். இதே சென்னை பட்டணத்தில் எத்தனை தேட்டர் ஜெபத்தால் உடைக்கப்பட்டிருக்கு தெரியுமா உங்களுக்கு? எத்தனையோ தேட்டர்களை யாருக்குமே தெரியாது, யார் ஜெபிச்சான்னு கூட தெரியாது. ஆனால் நிறைய பேர்ட்ட சாட்சி கேட்டிருக்கிறேன், அந்த தேட்டர் நாங்கள் ஜெபம் பண்ணோம், கர்த்தர் உடைக்க சொன்னார், உடைச்சிருக்கிறார். அல்லேலூயா.
அவங்கெல்லாம் அவ்வளோ வைராக்கியமாக ஜெபம் பண்ணாங்க. அவங்களுக்குள்ள ஒரு ஆவியின் வைராக்கியம், ஆண்டவரே நாங்கள் இருக்கிற ஏரியாக்குள்ளே ஒரு தேட்டர் இருக்கக்கூடாது ஆண்டவரே, நான் இருக்கிற ஏரியாக்குள்ளே ஒரு டாஸ்மாக் கடை இருக்கக்கூடாது, நான் இருக்கிற ஏரியாக்குள்ளே ஒரு விக்கிரக கோட்டை இருக்கக்கூடாது. நான் சொல்லுவேன், நாம உள்ள நல்லா கவனிச்சு பாருங்க, இயேசு கிறிஸ்து கிராமத்துக்குள்ள நுழைவாரு. நுழைய ஆரம்பிச்ச உடனே ஆட்டோமேட்டிக்காக இருக்கிற பிசாசு வெளியே வந்துடும். இவர் போயெல்லாம் விரட்டவே மாட்டார், அதுவே ஆட்டோமேட்டிக்காக வந்து கேட்கும், என்ன விரட்டவா வந்தீங்க? ஷெல்ஃபாக வந்து கேட்கும், இல்லை நான் அதுக்கு வரல. இல்லை பரவாயில்ல சொல்லுங்க எதுக்கு வந்தீங்க? உன்னை விரட்ட தான் வந்தவா. ஏசு அங்கே உட்காந்துருக்கிற பிசாசு தானா வந்து கேட்கும். காரணம் என்ன? உனக்குள்ள ஒரு வைராக்கியம் இருக்கணும். நான் உள்ளே போனா உள்ள இருக்கிற பிசாசு வெளியே வரணும். நான் உள்ளே போனா உள்ள இருக்கிற விக்கிரக கோட்டை உடைக்கப்படணும். நான் உள்ளே போனா கர்த்தருக்கு அருவருப்பான காரியம் ஒன்று இருக்கக்கூடாது. அந்த வைராக்கியம் உனக்கு ஆவியில வரணும். அதுவும் ரொம்ப முக்கியம். இந்த கடைசி காலத்தில் ஒரு மாம்ச வைராக்கியம் இருக்கு நம்ம ஆட்களுக்கு. இதுலையுமே ஸ்பிரிச்சுவலி சொல்றேன், ஸ்பிரிச்சுவலி இருக்கிறான், ஆனால் மாம்சத்தில் ஒரு வைராக்கியம் இருக்கு. ஆனால் நான் சொல்லுவேன், அவர்களை போய் பிசாசுன்னு சொல்றதுக்காக அறிவிப்பதற்காக நம்ம ஆண்டவர் அனௌன்ஸ் பண்ணல. நம்முடைய தேவன் தேவன் என்பதை சொல்வதற்கு தான் நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். அந்த வைராக்கியம் தான் வரணும். இந்த இடத்துல பவுலுக்கு வைராக்கியம் வந்தவன் அவன் என்ன சொல்றானா, நீ வணங்குறதெல்லாம் பிசாசுடான்னு போய் சொல்லல, நீ அறியப்படாத ஒரு தேவன் ஒருத்தர் இருக்கிறாரியா, அந்த தேவன் என்னுடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. அவன் இயேசு கிறிஸ்துவை குறித்து அறிவிக்கிறான். அங்கே உனக்கு வைராக்கியம் வந்தால் நீ இயேசு கிறிஸ்துவை குறித்து அறிவிப்பாய். முதல்ல உனக்கு இதை பார்த்தோன்னே ஒரு வைராக்கியம் வரணும். இன்னைக்கு கிறிஸ்தவர்களுக்கு அந்த வைராக்கியமே கிடையாது. என்ன கிடையாது? உன்னுடைய ரட்சிப்பில் நான் சொல்வேன், கடைசி காலத்தில் ரட்சிப்பில் சில பிரச்சனைகள் இருக்கு. என்ன நம்ம எல்லாருமே ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம், எல்லாம் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம், எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் உண்மையிலே ரட்சிக்கப்பட்டவன் இருதயம் எப்படி இருக்கும் தெரியுங்களா? ரட்சிக்கப்பட்ட உடனே அவன் இருதயத்தில் ஒரு சந்தோஷம் வரும். அதற்கு பேர் ரட்சிப்பின் சந்தோஷம். அதைத்தான் நம்ம 51ஆம் சங்கீதத்தில் தாவீது சொல்றாரு, உம்முடைய ரட்சணிய சந்தோஷத்தை என்னை விட்டு எடுத்து விடாமலும். இந்த ரட்சிப்பின் சந்தோஷத்தினுடைய பவர் என்னன்னு கேட்டீங்கன்னா, அதை உங்களால் வச்சுக்க முடியாது. யாருக்கிட்டையாவது என்ன செய்யும், சொல்ல சொல்லும். இப்போ நம்ம ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, ஏதாவது ஒரு கடைக்கு போய் ஏதாவது பொருள் வாங்கணும், ரொம்ப சீப்பாக இருந்துச்சுன்னா உடனே ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணி சொல்லுவோம், டே இங்கே பொருள் வாங்கினா ரொம்ப சீப்பாக இருக்குது. சினிமா பார்த்தோம்னா சினிமா நல்லா இருந்துச்சுன்னா உடனே அதான் சொல்லுவாங்க, இந்த இருக்கிறதுலே மிகப்பெரிய மார்க்கெட்டிங் எதுன்னு கேட்டிங்கன்னா மவுத்தில் பண்ணுறதாம்பா, வாயில் சொல்கிற மார்க்கெட்டிங் தான் இருக்கிறதுலே ரொம்ப பெஸ்ட்டும்பாங்க மற்ற எல்லா மார்க்கெட்டிங்கை விட. அப்போது ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னாடி நமக்கு ஒரு நல்ல விஷயத்தை கண்ட உடனே போய் சொல்லும் பாருங்களேன். அதே மாதிரி ரட்சிக்கப்பட்ட உடனே உங்கள் ஆத்மாக்குள்ள ஒரு களி கூறுதல் வந்து அது என்ன செய்யும்னா, யாருக்கிட்டையாவது என்ன செய்யும், சொல்ல சொல்லும். அப்படி சொல்ல சொல்லலைன்னா உன் ரட்சிப்பில் ஏதோ ப்ராப்ளம் இருக்குன்னு அர்த்தம். நீங்க ரட்சிக்கப்பட்ட உடனே உங்களுக்குள்ள ஒரு களி கூறுதல் வந்து யாருக்கிட்டையாவது இயேசுவை பற்றி சொல்ல சொல்லும், சொல்ல தோணணும். தோணினால் உன்னுடைய ரட்சிப்பு சரி, கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார், நீ சொல்றது சரி. அதே வேளையில் நான் ரட்சிக்கப்பட்ட என் குடும்பம், அதுக்கப்புறம் என் வேலை நான் பார்த்தோம், நானும் என் மனைவி பிள்ளைகள் பரலோகத்துக்கு வந்துருவையா, ஒரு பிரச்சனை இல்லைன்னா உன்னுடைய ரட்சிப்பில் ப்ராப்ளம் இருக்கு, நீ வரது கஷ்டம்.
ஏன் தெரியுமா? ஆண்டவர் நம்மகிட்ட எதிர்பார்க்கறது ஒரு வைராக்கியத்தை. என்ன வைராக்கியம்? ஐயோ நான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன், என்னை சுற்றி இருக்கிறவங்க ரட்சிக்கப்படாமல் இருக்கிறாங்களே, அப்படி ரட்சிக்கப்படாமல் இருக்கும்போது அவர்களுக்கு நான் அதை சொல்ல வேண்டுமே. சொல்லாத பட்சத்தில் உன்னுடைய ஆவியில வைராக்கியம் இல்லைன்னு அர்த்தம். பார்த்த உடனே உனக்கு ஒரு வைராக்கியம் வரணும். நாங்கள் ரட்சிக்கப்பட்ட அந்த ஆரம்ப காலத்துலலாம் யாரை பார்த்தாலும் பேசுவோம். அந்த எனக்கு ரொம்ப இப்போதான் அந்த வசனத்தில் நான் படிக்கிறேன், ஆனால் நடந்த சம்பவத்தை இப்போ ஒப்பிட்டு பார்க்கும்போது ஆச்சரியமாக இருக்குது. அந்த வசனத்தை அடுத்த வசனம் வாசிங்க. ஆவியிலே பவுல் வைராக்கியம் கொண்டு
ஜெப ஆலயத்தில் யூதரோடும் பக்தி உள்ளவர்களோடும் சந்தை வெளியில் எதிர்பட்டவர்களோடும்
பக்தி உள்ளவர்களோடும் சந்தை வெளியில் வரவன் போறவங்கிட்டலாம் பேசியிருக்கிறான். ஜெப ஆலயத்தில் போய் சர்ச்சில் பேசியிருக்கிறான். பக்தி உள்ள யூதர்களோடு தெரிஞ்ச நல்ல ஒரு ரிலீஜியஸ் பீப்புளோட பேசியிருக்கிறான். அது மட்டும் இல்லை, எதிரில் எவன் வரானோ அத்தனை பேர்கிட்டையும் பேசியிருக்கான். அதுதாங்க வைராக்கியம். அப்படி வரணும், பார்க்குறவங்கிட்டலாம் பேசணும். இப்போ நம்ம என்ன செய்வோம்? செலக்டிவாக தான் பேசுவோம். அவன் கொஞ்சம் சாஃப்டாக இருக்கிறவனை பார்த்தா அவனுக்கு தான் ட்ராக்ஸே கொடுப்போம். கொஞ்சம் கரடு முரடாக இருந்தால் கொடுக்க மாட்டோம். கையில் கொஞ்சம் காப்பு கயிறு போட்டு ஒரு காவி துண்டு போட்டிருந்தா அவனுக்கு கிடையவே கிடையாது. RSS இருப்பானோ அப்படின்னு ஒரு பயம் நம்மளுக்கே இருக்குது. எதுக்கு நம்ம போய் அவங்ககிட்டலாம் சொல்லிக்கிட்டு. ஒரு நாள் Kodambakkam railway station college second year படிச்சுட்டு இருக்கிறேன். அப்போல்லாம் என்னுடைய வேலை வந்து காலேஜ் முடித்த உடனே போய் ஏதாவது ஒரு ரயில்வே ஸ்டேஷனில் ட்ராக்ஸ் எடுத்துகிட்டு போய் ட்ராக்ஸ் கொடுக்குறது. நாங்கள் ஒரு 10 பேர் அப்படி செய்வோம். அப்போல்லாம் ரயில்வே ஸ்டேஷனில் வரவங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்போம். அப்போ நான் ஒரு நாள் கோடம்பாக்கம் ரயில்வே ஸ்டேஷனில் கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். ட்ரெயின் இறங்கி வராங்க, நான் ஸ்தோத்திரம் பண்ணிக்கிட்டு கொடுத்துக்கிட்டே இருக்கிறேன். ஒரு அரை மணி நேரம் கொடுத்து முடிச்சிருப்பேன். பின்னாடி முதுகில் வந்து ஒரு அடி பொத்துன்னு விழுந்துச்சு. அடித்த அடியில் கண்ணில் தண்ணி தானாக வந்துருச்சு. அப்போனா அந்த அடி எப்படி இருக்கும் பாருங்க. திரும்பி பார்க்குறேன், ஒரு 60 வயசு தாத்தா. எனக்கு என்ன வயசு இருக்கும்? ஒரு 20 21 வயசு இருக்கும். 60 வயசு தாத்தா அடிக்கிறாரு, பட்டுன்னு அடிக்கிறாரு முதுகில். இப்படி திரும்பி பார்த்தேன். பார்த்தோன்னே கோவம் வந்துருச்சு. சின்ன பையன் தான் நம்மளும் அமைதியாக இருந்திருப்போம், திருப்பி அடிப்பானே, இவர் வயசானவர் தானே, ஒரு போர்டு போட்டுடலாமான்னு தோணுச்சு. இப்படி பார்த்தேன். அவர் சொன்னார், இப்படி சுவிசேஷ ட்ராக்ஸ் எல்லாம் மாடா கொடுக்குறீங்க, உங்களெல்லாம் ஒழிக்கிற காலம் ஒன்று வருண்டான்ட்டு போனார். நியாயமாக என்ன பண்ணியிருக்கணும்? மறுநாள்லேருந்து ட்ராக்ஸ் கொடுக்குறத நிறுத்தியிருக்கணும் இல்லை? ஆனால் அப்போ தான் இன்னும் வைராகியம் வந்தது. அடி வாங்கின பிறகு தாங்க ஒரு தைரியமே வருது. அடி வாங்கின பிறகு ஒரு தைரியம் வரும். புட்ரா பாப்பான், அதான் வாங்கிட்டோமே, வாங்காத வரைக்கும் தான் பயம், வாங்காத வரைக்கும் தான் ஐயோ அடிச்சிருவான் அடிச்சிருவான்னு. அந்த அடி ஒன்று வாங்கிட்டோம்னா அதுக்கப்புறம் நமக்கு என்ன வந்துடும்? ஒரு தைரியம் ஒன்று வரும். அந்த தைரியம் ஒன்று வரணும், ஒரு வைராக்கியம் வரணும். என்னை சுற்றிலும் இவ்வளோ பேர் ரட்சிக்கப்படாமல் இருக்கிறாங்களே, இவ்வளோ விக்கிரக கோட்டை இருக்குதே, உன்னுடைய குடும்பத்துக்காக நீ எவ்வளோ வைராக்கியம் பாராட்டுறியோ அதை விட 100 மடங்கு வைராக்கியம் கர்த்தருக்காக பாராட்ட வேண்டும். அதுதான் ஆவியிலே வைராக்கியம் கொண்டு. நீங்கள் போய் மாம்சத்தில் வைராக்கியம் பாராட்டாதீங்க. உந்து பிசாசு, இது விக்கிரகம். நாம் எதுக்கு அழைக்கப்பட்டிருக்கிறோம்னா, நம்முடைய ஆண்டவர் மெய்யான தேவன்னு சொல்கிறதுக்கு தான் அழைக்கப்பட்டிருக்கிறோம். அவங்க கடவுள் வந்து பிசாசு கிசாசு அது எது வேணால் இருந்துட்டு போகணும், அதை பற்றி நம்ம சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. அது என்ன வேணால் இருக்கட்டும். இயேசு ஒரு இடத்துல கூட போய் பாருங்கள், அவங்க வணங்குறது பிசாசுன்னு சொல்லவே மாட்டார். நான் தேவனுடைய குமாரன், அதை நிரூபிக்க தான் இயேசு வந்தார். என்னை யார் என்று நீங்கள் விசுவாசிக்கிறீர்கள். அப்போ நமக்கு என்ன வைராக்கியம் வரணும்? விக்கிரகத்தை கண்ட உடனே அது பிசாசுங்கிற வைராக்கியம் வரக்கூடாது. நான் என் ஆண்டவரை பற்றி சொல்லுவேன். அந்த வைராக்கியம் வந்த உடனே பவுல் என்ன செய்கிறான்? சந்தை வெளியில் வர்றவங்க போகிறவங்க அத்தனை பேருக்கும் சொல்கிறான். அப்படி ஒரு நிலைமைக்கு நம்ம திருச்சபை மாறிடுச்சுன்னா அதற்கு பேர் தான் எழுப்புதல். அதுக்கு பேர் தான் என்னது? எழுப்புதல். இப்போ யோசித்து பாருங்க, ஒரு பவுலுக்கு வைராக்கியம் வந்ததுனால அத்தனை பட்டணத்தில் அவ்வளோ பெரிய மாற்றம் வந்துச்சு, கலகம் வந்துச்சு. பவுல் எங்கெங்கெல்லாம் நடந்தானோ இன்னைக்கு அதெல்லாம் கிறிஸ்தவ நாடு. பவுல் எங்கெங்கெல்லாம் நடந்தானோ, ஆனால் நான் சொல்லுவேன், வேதத்தில் ரொம்ப அற்புதமான ஒரு காரியம் இருக்கும். 13ஆம் அதிகாரம் 17வது வசனம் 18ஆம் வசனம் வாசிங்க.
நீ எழுந்து தேசத்தின் நீளமும் அகலமும் எம்மட்டோ அம்மட்டும் நடந்து திரி, உனக்கு அதை தருவேன் என்றார்.
உனக்கு அதை தருவேன் என்றார். கர்த்தர் சொன்னபோது கானான்ல இருக்கிறான் அவன். கானான்ல இருந்து நீ எழுந்து நட, அதை நான் உனக்கு தருவேன் அப்படின்னு கர்த்தர் சொன்னார். ஆனால் கர்த்தர் எதை கொடுத்தார் பாருங்க ஆபிரகாமுக்கு. ஆதியாகமத்தின் புஸ்தகம் 15ஆம் அதிகாரம் 18, 19 வாசிங்க.
அந்நாளிலே கர்த்தர் ஆபிரகாமோடு உடன்படிக்கை பண்ணி எகிப்து நதி துவங்கி
அந்நாளிலே
எகிப்தின் நதி துவங்கி ஐப்ராத் நதி என்னும், இப்போ ஆண்டவர் எங்கேருந்து எது வரைக்கும் கொடுத்துருக்கிறாரு தெரியுதா?
ஐபிராத் நதி என்னும் பெரிய நதி மட்டும் உள்ளதும்.
அவன் கானானுக்குள்ள உட்காந்துருக்கும் போது கர்த்தர் சொல்றாரு, நீ எழுந்து நட, நீ எம்மட்டும் நடக்கிறியோ எல்லாத்தையும் நான் உனக்கு தருவேன். இப்போ அவன் கானானுக்குள்ள தான் நடக்கிறான், வேற எங்கேயுமே நடக்கலை. ஆனால் விஷயத்தை பார்த்தீங்கன்னா 15ஆம் அதிகாரத்தில் அதை தரும்போது கர்த்தர் சொல்றாரு, எல்லையை குறிக்கிறார். எங்கிருந்து குறிக்கிறார்னா, எகிப்தின் நதி துவக்கி ஐப்ராத் என்னும் பெரிய நதி. ஐப்ராத் எங்க இருக்கு தெரியுமா? யூப்ரட்டிஸ் ஈராக்ல இருக்கு. இவன் இருக்கிறது இஸ்ரவேலுக்குள்ள இருக்கிறான். இஸ்ரவேலில் உட்காந்துருக்கவன சொல்றாரு, எழுந்து நட, நான் உனக்கு தரேன்னு. ஆனால் இப்போ அவன் எங்க இருக்கிறான்? இஸ்ரவேலில். ஆனால் அவர் கொடுத்தது எங்க? இஸ்ரவேலை தாண்டி சிரியாவை தாண்டி சிரியாவுக்கு அந்த பக்கம் இருக்கிற ஈராக்ல பாதி கொடுக்குறாரு. ஏன்னா யூப்ரட்டிஸ் ஈராக்குடைய பாதியில் ஓடும், பாதியை கொடுக்குறாரு. அப்பனா ஏன் இவ்வளோ கொடுக்குறாரு? அவன் நடந்தது இஸ்ரவேலில் தானே அப்படின்னா, அவன் இப்போ நடந்தது இஸ்ரவேலில். அவன் முதல் முதல்ல அழைப்பு பெற்று ஒரு இடத்துல நடந்தான் பாருங்க. ஆதியாகமம் 11 எப்போ சொன்னாரு?
கல்தேயர் தேசத்தை விட்டு புறப்பட்டு வந்தானே, இவனுக்கு சொன்னபோது இப்ப நீ ட்ராக்ஸ் கொடு, இங்க நட. ஆனா கர்த்தர் கணக்கு வச்சது எது தெரியுமா? என் சொல்ல கேட்டு முதல் முதல்ல நீ எப்போ ஃபர்ஸ்ட் ஸ்டெப் வச்சியோ அங்கிருந்தே கணக்கு இருக்கு, அது எல்லாமே உனக்கு தான் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்ப கர்த்தருடைய கணக்கு பெருசு. ஆனா ஒண்ணு நான் சொல்லுவேன், நீ எங்கெங்கெல்லாம் ஆண்டவருக்காக நடக்கிறியோ அங்கங்கிருந்து கர்த்தர் எல்லைகளை வகுத்து வைப்பார். அது அத்தனையும் கர்த்தர் திருச்சபைகளாக உருவாக்கி கொடுப்பார். அதுதான் கர்த்தர் மேல் உள்ள வைராக்கியம். நீ அந்த வைராக்கியம் உங்களுக்கு வரணும். நான் நடந்தா அந்த இடம் எனக்கு உண்டு, நான் நடந்தா கர்த்தர் எனக்கு அந்த இடத்த தருவார். நம்ம நடக்க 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 எல்லா இடத்தையும் கர்த்தர் அந்த இடத்தை நமக்கு வாக்குத்தத்தம் பண்ணுவார், கொடுப்பார். அதுதான் கர்த்தருடைய சித்தம் எப்பவுமே. அதுக்கு முதல்ல நமக்கு ஒரு வைராக்கியம் வரணும். ஆண்டவரே நான் உங்களுக்காக போகிறேன். நாங்கள் அன்றைக்கி கோடம்பாக்கத்தில் எங்கெங்கெல்லாம் நடந்தோமோ, குன்றத்தூரில் போய் ஒரு நாள் காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் முழு குன்றத்தூர்லேயும் நடந்தோம். கொட்டை அடித்து பாடிக்கிட்டு ட்ராக்ஸ் கொடுத்து நடந்தோம். லீவ் போட்டு காலேஜில் லீவ் போட்டு போவேன், போய் நடந்தோம். இன்றைக்கி அந்த இடம் ஃபுல்லாக இருக்குது. 20 சர்ச்சு இருக்குது குன்றத்தூரில். நாங்கள் போகும்போது ஒரு சர்ச்சு கூட கிடையாது, ஒரே ஒரு சர்ச் கிடையாது. ஃபஸ்ட்டு சர்ச்சு எங்கள் பாஸ்டர்கிட்ட சொல்லி நாங்கள் தான் அங்கே வச்சோம். இன்றைக்கி 20 சர்ச்சு இருக்குது. அவ்வளோ சபைகள் நீங்கள் நடக்கிற இடத்தை கர்த்தர் உங்களுக்கு தருவார். அல்லேலூயா. உங்களுக்கு அந்த வைராக்கியம் வரணும். உங்களை சுற்றி இங்கே மட்டும் இல்லை, உங்கள் வீட்டுக்கிட்ட ஒரு டாஸ்மாக் கடையை பார்த்தாலோ, விக்கிரக கோட்டையை பார்த்தாலோ, ஒரு அருவருப்பான காரியத்தை பார்த்தாலோ ஒரு வைராக்கியம் வரணும். ஒரு சினிமா தேட்டரை பார்த்தாலோ ஒரு வைராக்கியம் வரணும். நான் சொல்கிறேன், நீங்கள் ஜெபம் பண்ணுங்க, உங்கள் கண்கள் காணாத செய்வார். இல்லாவிட்டால் அடுத்த தலைமுறையில் கண்டிப்பாக அவர் செய்வார். எனக்கு தெரிஞ்சு பைபிளில் ஒரு ஜெபம் கூட வீணாய் போனதே கிடையாது. நம்ம பண்ணுற ஒரு ஜெபம் கூட வீணாக போகாது. இன்னைக்கு பதில் கொடுக்கும், இல்லை லேட்டாக கொடுக்கும், ஆனால் கண்டிப்பாக பதில் கொடுப்பார் ஆண்டவர். அதான் வசனம் சொல்லுது, ஜெபத்தை கேட்கிறவரை மாம்சமான யாவரும் இடத்துல வருவார். ஆனால் அந்த ஜெபம் ஆவிக்குரிய ஜெபமாக இருக்கணும், மாம்ச வைராகியமாக இருக்கக்கூடாது. அதான் சொல்கிறேன், மாம்சத்தில் வைராகியம் வந்தால் பிரயோஜனம் இல்லை. இந்த கோட்டையை போய் இடிக்கணும், அதை உடைக்கணும், அதை நொறுக்க போகிறேன், அது பிசாசு, அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் வேண்டாம். எப்போவுமே ஒன்று தெரிஞ்சுக்கொள்ளுங்க, உலகத்தில் இறங்கி தெருவில் போராடுறது அல்ல தெருவில் மாம்சத்தில் போராடுறது உலகத்தோடைய வழக்கம். கதவை சாத்திக்கிட்டு அறையில் போராடுறது ஆவிக்குரிய வைராக்கியம். அதான் ஆவிக்குரிய பழக்கம். நீங்கள் நல்லா ஜெபம் பண்ணிட்டு போங்க, ஆண்டவர் உங்கள் வைராக்கியத்தை கனம் பண்ணுவார். அன்னைக்கு ஏத்தேன்ஸ் பட்டணத்தில், அதான் அன்னைக்கு அத்தனை ஏத்தேன்ஸில் அன்னைக்கு இறங்கி பவுல் காட்டின ஒரு வைராக்கியம் இன்னைக்கு கிரேக்க தேசம் முழுக்க கிறிஸ்தவ தேசமாக இருக்கிறது. எவ்வளோ பெரிய கோட்டையை உடைச்சான் தெரியுங்களா அவன்? சாக்ரடீஸ், அரிஸ்டாட்டில், பிளாட்டோ, இப்படிப்பட்டதான பிலாசபர்ஸ் இருந்து கடவுள் இல்லை என்று போதித்து ஒரு கம்யூனிச கொள்கையினுடைய ஆரம்ப ஸ்தலமாக இருந்த இடம் தான் எது? கிரேக்க தேசம். அப்படிப்பட்ட கிரேக்க தேசம் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் ஜியூஸு, ரியா, உலகத்தில் இருக்கிற எல்லா விக்கிரக வழிபாட்டினுடைய மூல கடவுள்கள்லாம் அங்கே தான் இருக்குது. அஸ்லிப்பியான், அப்பல்லோ, மொத்த கடவுள்களும் அங்கே தான் இருக்குது. அவ்வளோ பெரிய விக்கிரக கோட்டை ஒரு பக்கம், ஒரு பக்கம் பிலாசபர்ஸ்.
இவ்வளத்துக்கு நடுவுல ஒத்த மனுஷனா நடந்து பிலாசபியில உடைச்சு விக்கிரக கோட்டைகளை உடைச்சு கிறிஸ்துவின் சாம்ராஜ்யத்தை ஒரு பவுலால் உருவாக்க முடியுமானால் உன்னாலையும் என்னாலையும் முடியும். நீயும் நானும் ஆவிக்குரிய வைராக்கியம் கொண்டவனாக இருக்க வேண்டும். அந்த வைராக்கியம் வரணும். அல்லேலூயா. அதை நான் விசுவாசிக்கிறேன். அதே மாதிரி தான் நான் போற இடத்துல நான் அப்படி தான் நினைப்பேன். ஆண்டவரே, ஒரு இடத்துக்கு என்ன கொண்டு போறீங்க, விருதாவா கொண்டு போகக்கூடாது. ஏதோ ஒரு அங்கே நடக்கணும், ஏதோ ஒன்று நடக்கணும். வந்ததுக்கு முகாந்திரம் இல்லையோ, ஏதோ ஒரு காரியம் நடக்கணும். அந்த மாதிரி ஒவ்வொரு விசுவாசியும் மாறணும். இன்னைக்கு விசுவாசியோட பிரச்சனை என்னன்னா, நீங்கள் வரும்போது சபைக்கு எதுக்கு வரீங்கன்னா ஏதோ ஒரு எக்ஸ்பெக்டேஷனோட வரீங்க. அது வேணும், இது வேணும், பதவி உயர்வு வேணும், இல்லை வியாபாரம் நல்லா ஆசீர்வதிக்கப்படணும், இல்லை வீடு கட்டணும், அதை பண்ணணும், இதை பண்ணணும். இது எல்லாமே நீங்கள் ஆவியில் இருந்து செய்ய காரியங்களை செஞ்சீங்கன்னா வெளியே இதெல்லாம் தானாக நடக்கும். உங்கள் தேவைகள் எல்லாம் வெளியே தானாய் சந்திக்கப்படும். இதை நீங்கள் கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. எல்லாரும் என்ன சொல்றாங்க, கேளுங்கள் அப்போ தரப்படுன்றானே. வசனம் தெளிவாக சொல்லுது எதை கேட்கணும்னு. கீழானவைகள் அல்ல, மேலானவைகளை நாடுங்கள். பிதாவுக்கு வலது பாரிசத்தில் இருக்கிறதையே நாடுங்கள். நீங்க பாட்டு இந்த ஆவிக்குரிய விஷயத்துல கான்சன்ட்ரேட் பண்ணுங்க. சபை அதுக்கு தான் ஆண்டவர் வச்சிருக்கிறாரு. சபை உலகத்தின் ஆசீர்வாதத்துக்காக கர்த்தர் வைக்கவே இல்லை. உலகத்தின் ஆசீர்வாதத்தை ஆண்டவர் அப்படின்றதுக்குள்ள கொடுத்துருவாரு. தேவனால் கூடாத காரியம் ஒன்று. உலக ஆசீர்வாதம், பணம், வீடு, வாசல்லாம் நோ ஃபேக்டர் ஆண்டவருக்கு. செகண்ட்ஸ்ல கொடுப்பாரு. எத்தனை லட்சம் வேணா கொடுப்பாரு, அதுக்கு நான் ஒரு சாட்சி. எத்தனை லட்சம் வேணாலும் செகண்ட்ஸ்ல கொடுப்பாரு, நான் சாட்சி. நான் சொல்றேன், உங்களுக்கு எனக்கு தேவை ஆவிக்குரிய வைராக்கியம். அது வரும் பட்சத்தில் உலகத்தில் எல்லாவற்றையும் சந்திப்பதற்கு கர்த்தர் வல்லமை உள்ள தேவனாய் இருக்கிறார்.